வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தேதியில் குடும்ப நல நீதிமன்றத்தால் விதிக்கப்படக்கூடிய இந்த ஜீவனாம்சம் தொடர்பான உத்தரவு, அது வந்து அந்த ஜீவனாம்சத்தை வந்து கணவர் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளோட பராமரிப்புக்காக செலவிட வேண்டிய கொடுக்க வேண்டிய பணம், நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்படுகின்ற அந்த பணத்தை வந்து ஒரு கட்டளைன்னா சிறைக்கு தான் போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான வழக்கறிஞர்களும் சரி, நீதிமன்றங்களும் அப்படி தான் வந்து செயல்பட்டு கொண்டு வருகின்றன. இன்னைக்கு தேதியில் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீதிமன்றத்தை, குடும்ப நல நீதிமன்றத்தை நாடுனாங்கன்னா அது ஒரு இழுபறியாக இழுத்துக்கிட்டே போகுது, வருஷக்கணக்கு இழுத்துக்கிட்டே போகக்கூடியது நிலையில தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். முன்னெல்லாம் 2 குடும்ப நல நீதிமன்றம் சென்னையில் இருந்ததுங்க. இன்றைக்கி பார்க்க போனால் மொத்தமாக 8 குடும்ப நல நீதிமன்றங்கள் செயல்பட்டு கொண்டு வருகின்றன. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜீவனாம்சம் கேட்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு உடனடியாக ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீதிமன்றங்கள் சில சமயம் என்ன பண்ணுது, ஒரு வாண்டனாக வந்து இந்த ஹஸ்பண்ட் வந்து கொடுக்காம அவருக்கு போதிய வசதிகள் இருந்தும் அவர் வந்து அந்த ஜீவனாம்சத்தை கொடுக்கவில்லை அப்படின்னா உடனே வந்து அரெஸ்ட் வாரண்ட் போடுறது வந்து நடைமுறையில் நம்ம நிறைய வழக்குகளில் பார்த்துட்டு வரோம். ஒரு விதத்தில் அது சரியானதா, சரியான சட்ட நடைமுறையா அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் இதுக்கான ஒரு ஜீவனாம்ச தொகையை கணவர் கட்ட மறுக்கும் பொழுது, தவறும் பொழுது என்ன நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத 2021 உச்சநீதிமன்றம் சில கைட்லைன்ஸ்லாம் ரஜினிஷ் வழக்கில் வந்து சொல்லியிருக்கு. அது இன்னைக்கு தேதி வரைக்கும் நீதிமன்றங்கள் சரியாக பின்பற்றவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ சமீபத்தில் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அலாகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இதே போன்ற ஒரு வழக்கு வந்துச்சு. என்னென்னா வந்து அந்த ஹஸ்பண்டுக்கு எதிராக வந்து ஒரு arrest warrant, warrant of arrest plus recovery அப்படிங்கிறத நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. அதை எதிர்த்து தான் வந்து இந்த கணவர் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகிறார். அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா வந்து, நாங்கள் பே பண்ணுறதுக்கெல்லாம் இல்லாமல் இல்லை, இப்போதைக்கு போதிய வருமானம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் பே பண்ணலை. ஆனால் சைமல்டேனியஸாக அரெஸ்ட் வாரண்ட்டு ப்ளஸ் ரெக்கவரி ரெண்டும் சேர்த்து இந்த வாரண்ட்டை இஷ்யூ பண்ணது வந்து சட்ட நடைமுறையில் சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் cr. p. c. இருக்கு இல்லையா, 125, அதை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறது. ஜீவனாம்சம் கேட்கணுன்னா, துரிதமாக கிடைக்கணுன்னா குற்றவியல் நீதிமன்றத்தில் குடும்ப நல நீதிமன்றத்தை போகிறத விட, ஏன்னா இங்கே அரெஸ்ட்லாம் இஷ்யூ பண்ணுறது இருக்குது, அதை காட்டி பயமுறுத்தி சீக்கிரமாக ஜீவனாம்சம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையாளர்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் 125 cr. p. c. ஜீவனாம்சம் கேட்டு ஃபைல் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த 125 cr. p. c. அவங்க அந்த நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய அந்த தொகையை வந்து அவங்க கட்ட தவறும் பொழுது, கணவன் வந்து கட்ட தவறும் பொழுது அந்த 125 கிளாஸ் 3ல வந்து அரெஸ்ட் வாரண்ட்டு இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறத வச்சு இவங்க மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணுறாங்க. ஆனால் அந்த வழக்கறிஞர் வந்து உயர்நீதிமன்றத்தில் சுட்டி காட்டுனது என்னென்னா, 125 கிளாஸ் சப் கிளாஸ் 3ல வந்து அண்ட் அப்படின்னு போட்டு அரெஸ்ட் வாரண்ட் இப்போ எப்போ பிறப்பிக்கலாம் அப்படின்னா, ஒரு அபராத தொகையை அந்த குற்றவாளி அப்படின்னு தீர்மானித்து நீதிமன்றம் தீர்மானித்து அவருக்கு ஒரு அபராத தொகையை நிர்ணயிக்கும் பொழுது அவர் கட்டவில்லை என்றால் அதற்கு என்ன நடைமுறையை மேற்கொள்ளுமோ அதே நடைமுறையை மேற்கொள்ளப்பட்டு அப்படி அந்த அந்த வாரண்ட் படி அந்த ஃபைனை லெவி பண்ணுனா எப்படி ரெக்கவர் பண்ணுவாங்களோ அதில் அவர் ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பார்ஷியல் அமௌண்ட் கட்டி மீதி கட்டாமல் இருந்தாலும் அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கோ இல்லை முழுமையாக கட்டலைன்னா அந்த அமௌண்ட்டுக்கோ ஒரு ஃபைன் அமௌண்ட்டுக்கு கட்டலை அப்படிங்கும் பொழுது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளணுமோ அந்த மேற்கொள்ளப்பட்டு அதன் பிற்பாடும் கட்டவில்லை இல்லை கொஞ்சம் பேலன்ஸ் அமௌண்ட் கட்டலை அப்படின்னா தான் இந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு ப்ரொவிஷோவோ கூட இது போன்ற காரணங்களுக்காக அரெஸ்ட் வாரண்ட்டை டைரெக்டாக பே பண்ண அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதில் ஒரு ஒரு இந்த 125 CrPCல விதிக்கப்படுற இதுக்கும் குடும்ப நல நீதிமன்றங்களில் விதிக்கப்படக்கூடிய அந்த ஜீவனாம்சம்காக கேட்டு உத்தரவு போடுறதுலையும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா வந்து, இது கிரிமினல் கோர்ட்டு பிறப்பிக்கிறது வந்து நேரடியாக சிறைக்கு அனுப்பிடலாம். ஆனால் இந்த ஃபேமிலி கோர்ட்ஸில் வந்து ஒரு order of the maintenance அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி நீதிமன்றங்கள் விதிக்கும் பொழுது அதை அந்த ஹஸ்பண்ட் கட்ட தவறும் பொழுது அவரை சிறைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் சிவில் பிரிசனுக்கு தான் நீதிமன்றம் அனுப்ப முடியும். ஸோ சிவில் பிரிசனுக்கு அவர் அனுப்பும் பொழுது அவருக்கு அங்கே அந்த சாப்பாடுக்கு உண்டான படியை வந்து இந்த மனுதாரர் தான் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த இழப்பை ஏற்கனவே அவர் ஜீவனாம்சமே தன்னை தானே பராமரிக்க முடியல, தன்னையும் தன்னுடைய குழந்தைங்களும் பராமரிக்க முடியலன்னு தான் கணவருக்கு எதிராக ஜீவனாம்சம் கொட்டு கேட்டு வந்து குடும்ப நல நீதிமன்றத்தை வழக்கு போடுறாரு. அப்போ அவர் கணவர் கட்ட தவறுறாருங்கிறக்காண்டி அவர் ஜெயிலுக்கு அனுப்பும்பொழுது அவரோட சாப்பாடு படியையும் கட்டணும் அப்படிங்கிறது முடியாதுங்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து 125 CrPCயில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இன்னொன்று அந்த அரெஸ்ட்டு அப்படிங்கிறத காட்டி பயமுறுத்தி அச்சுறுத்தி அவரை சீக்கிரமாக பே பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அங்கேயும் என்னென்னா 125 CrPC அந்த கிளாஸ் 3யும் 128 CrPCயும் சொல்கிறது என்னென்னா, ஒரு அபராதம் விதிக்கப்படும் பொழுது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அந்த அபராதத்தை வசூலிக்கணுமோ அதுபடி தான் வந்து இந்த ஜீவனாம்ச தொகையை வந்து கணவர்கிட்ட இருந்து வசூலிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அபராத தொகையை வசூலிக்கிறதுக்கு என்ன நடைமுறை மேற்கொள்ளணுங்கிறதே வந்து 421 cr. p. c. சொல்லுது.
அதில் 421 CrPCல என்ன சொல்லுதுன்னா வந்து அவர்கிட்ட இருக்கிற அசையும் சொத்துக்களை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அதை வந்து ஏலத்துக்கு விட்டு அந்த வசூல் பண்ணுறது. இல்லைன்னா கலெக்டருக்கு ஆத்தரைஸ் பண்ணி அவர் வந்து ஒரு லேண்ட் ரெவன்யூ இருக்கு இல்லையா, நில வரியை வந்து கட்டலைன்னா அதுக்கு என்ன நடைமுறையெல்லாம் அவங்களாம் மேற்கொள்வாங்களோ அந்த நடைமுறை மேற்கொண்டு அந்த அபராத தொகையை வசூலிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த நடைமுறை மேற்கொள்ளப்பட்டு இந்த ஜீவனாம்ச தொகையை வசூலித்து அதன் பிறகும் அவர் பாக்கி ஏதாவது வச்சுருந்தாரு அப்படிங்கிறச்ச தான் இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. இதுதான் அலகாபாத் உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டி ஏற்கனவே ரஜினீஷ் வழக்குலேயும் 2021 உச்சநீதிமன்றம் இது குறித்த தெளிவான நடைமுறைகள் எல்லாம் கைட்லைன்ஸ்லாம் விதிச்சு இருந்தும் மீண்டும் இந்த திரும்ப திரும்ப விசாரணை நீதிமன்றங்கள் இது போல செய்வது வந்து சரியானதல்ல அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜீவனாம்சம் கட்டலை அப்படிங்கிறதுனாலேயே கணவரை வந்து சிறைக்கு அனுப்ப முடியாது. ஸோ அதுக்கான அடுத்தடுத்த நடைமுறைகள், சட்ட நடைமுறைகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு இதை சொல்லிட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை நான் எப்படி சொன்னால், சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இது போன்ற தீர்ப்பு தான் வழங்கியிருக்கான்னு பார்க்கும்பொழுது சமீபத்திய தீர்ப்புகள் எதுவும் நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்படலை அப்படிங்கிற தெரியனால தான் சமீபத்திய தீர்ப்பு அப்படிங்கும்போது அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை நான் வந்து சுட்டி காட்டுறோம். இதில் என்ன ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, இதை சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் என்ன செய்யுது, திருப்பியும் அந்த கேஸை மறுபடியும் சட்டப்பூர்வமாக தீர்ப்பு சொல்லி இது விசாரித்து தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி கோர்ட்டுக்கே வந்து அந்த ட்ரையல் கோர்ட்டுக்கே வந்து கேஸை வந்து ரிமாண்ட் பண்ணி அனுப்பிச்சிருது. ஸோ இந்த ரிமாண்ட் பண்ணுது அப்படிங்கிறச்சி என்ன நமக்கு சட்டுன்னு நினைவுக்கு வரக்கூடியது என்னென்னா, ஜனநாயகன் படம். ஏற்கனவே நீதியரசி பிடி ஆஷா அவர்கள் வந்து தீர்ப்பு சொன்னதை எதிர்த்து நம்முடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போகும்பொழுது அவங்க உடனடியாக அப்போ வந்து வெக்கேஷன் இருந்ததுனால உடனடியாக விசாரிக்க முடியாது அப்படின்னு சொன்னப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. எங்களுக்கு உடனடியாக விசாரிக்கணும், அவசரத்தன்மைன்னு வச்சு, இல்லை நாங்கள் இங்கே விசாரிக்க முடியாது, நீங்கள் வந்து இந்த டிவிஷன் பெஞ்சிலே போய் முறையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. ஏன்னா அப்போது 21st date fix பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 20க்குள்ளே எடுத்து விசாரிச்சிருங்கன்னு சொல்லிட்டு டிவிஷன் பெஞ்சுக்கும் சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. திருப்பி டிவிஷன் பெஞ்சுக்கு வந்து விசாரிக்கிறாங்க. வந்து இவங்க ரெண்டு தரப்பு வாதங்களையும் வைக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆகுது. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய தலைமை நீதியரசர் அடங்கிய பெஞ்ச் வந்து திரும்பவும் வந்து நீதியரசி பிடி ஆஷா அவர்கள் வந்து ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு உத்தரவு பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு கேஸை திருப்பியும் ரிமாண்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. இதில் என்ன சிக்கல்னா வந்து திரும்பவும் வந்து இங்கே வாதங்கள் கேட்டு நீதியரசி உத்தரவு பிறப்பிச்சாலும் ஏதாவது ஒரு தரப்பு பாதிக்கப்படக்கூடிய ஏதாவது ஒரு தரப்பு திருப்பியும் டிவிஷன் பெஞ்சுக்கு போய் அங்கேயும் ஏதாவது உத்தரவு பிறப்பிச்சா திருப்பி உச்சநீதிமன்றத்துக்கு போய் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது தேர்தலுக்குள்ளே தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே இந்த படம் வந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இல்லையோ அப்படிங்கிறது தான் நினைக்க தோணுது. ஸோ இந்த ரிமாண்டு அப்படிங்கிறச்ச என்ன இதுவாயிடுதுன்னா, ரிமாண்ட் பண்ணும் பொழுது தேவையற்ற கால தாமதம் ஏற்படுது அப்படிங்கிறதுனால உச்சநீதிமன்றம் நிறைய வழக்குகளை டெக்னிக்காலிட்டிஸாக பார்க்காம அந்த எதிரில் இருக்கிற பார்ட்டிஸ் கிட்ட மெரிட்ஸில் டிசைட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது அடிப்படையில் இந்த ஒரு விஜய் தரப்பு கூட நீதிமன்றத்தையே திருப்பி டிவிஷன் பெஞ்சையே அணுகி வந்து இந்த தீர்ப்பை வந்து திருப்பியும் மறு பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ண இருக்கிறதா தான் கேள்விப்படுறோம். ஸோ இப்படி வந்து காலதாமதம் ஏற்பட்டு அந்த பாதிப்பு ஏற்படுறதை பார்க்கும் பொழுது இவங்க நீதிமன்றத்தை அணுகாமல் இருந்திருந்தாலே சென்சார் போர்டு ஏதாவது ஒரு சரியான சில காட்சிகளை வந்து கட் பண்ணிவிட்டு வழக்குக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஸோ பார்க்கும் பொழுது முன்னாடிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதே மேல் அப்படின்னு சொல்கிற பழமொழி தான் நினைவுக்கு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.